ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து ஃபுட் சேலஞ்ச் பண்ண போகிறோம். சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, எக்கு, அப்புறம் வந்து ஆனியன், பனானா, அப்புறம் வந்து குருமா, தால்சா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து யார் வந்து இது எல்லா பிரியாணி வந்து சாப்பிட்றான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம்.
Challenge on.
Challenge யார்? நான் தான் முதல்ல சாப்பிட போகிறேன்.
ஒரு ஸ்பீடு சாப்பிட்டா நீங்களே சாப்பிடுவீங்க போல.
நான் தான் மெத்துக்கிட்டே இருக்கேன்.
சொல்லுங்க தப்பு.
பாருங்க.
சாப்பிட்டாடி.
சொல்லுங்க தப்பு. முட்டையை சாப்பிடுங்க. மீன் முட்டை சாப்பிட்டு தண்ணி ஓயாம குடிக்காதுங்க.
ம்
எப்படி சாப்பிட முடியும்? எப்படி சாப்பிட முடியும் தண்ணி குடிச்சா?
ம் தண்ணி குடிச்சா எப்படி சாப்பிட முடியும்? பாப்பா கேட்கறதுல சொல்லு.
பயங்கில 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 பயங்கில. தண்ணி குடிச்சா எப்படி சாப்பிட முடியும்?
ம்
தண்ணி குடிச்சா அப்புறம் முழுவ தண்ணியில கரைக்கும். இங்க பாருங்க மிஸ், இங்க பாருங்க, இங்க வாங்க மிஸ், இங்க வாங்க பேஸ். இவங்கெல்லாம் சாப்பிடாம இருக்காங்க பேஸ்.
ம்
சொல்லுங்க தப்பு. நீனா அம்மாவா ஃபர்ஸ்டே, அம்மாவே ஃபர்ஸ்டே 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 அம்மாக்கு ஐஸ்கிரீம் கொடுப்பேன்.
ம் இதில் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், யார் ஃபுல்லாத்தையும் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு தான் ஐஸ்கிரீமு.
ஆமாம் பேஸ். தங்கட்டம்பு.
யார் சாப்பிட்றாங்க அவங்களுக்கு பிஸ்கெட்டு, அவங்களுக்கு ஐஸ்கிரீம். யாருமே சாப்பிட்றால அவங்களுக்கு ஐஸ்கிரீம் தருவேன். அம்மாதே ஃபஸ்ட்டு, அம்மாதே ஃபஸ்ட்டு, அம்மாதே ஃபஸ்ட்டு, அம்மாதே ஃபஸ்ட்டு.
என்ன வலிக்குதா?
எல்லாத்தையும் அப்படிலாம் சொல்லிக்கிட்டாங்க. ட ட ட ட ட ட ட ட ட. J L M P I J K L M P I K K L M W X Y Z. சொல்லுங்க. இன்னும் சாப்பிடல, அப்புறம் ஐஸ்கிரீம் எடுத்து போட்டேன். ஆடுதே சாப்பிட்றவங்கள அவங்களுக்கு தான் ஐஸ்கிரீம்.
அங்க
இப்படியே மண்டையை அடிக்கிட்டே சாப்பிடு, அப்புறம் உன் உடம்பு ஃபுல்லாக கடிக்குது. குடுக்கு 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 குடுக்கு. என்னம்மா இதெல்லாம்? என்ன ஒரு பேர் அமர்த்தணும். படிக்கிறது அம்மா என் ஸ்பெல்லிங்கே தப்பு போட்டிருக்காரு. எம்மா ஸ்பெல்லிங்கு தப்பு தப்பு.
இங்க ஒரு ஆள் டல் அடிக்குது.
சரி சரி.
தப்பு. தப்பு.
நான் வின்னு.
நீங்க வின்னல. அவனே சுட்டு, அவனே சுட்டு. My mom நாங்கள் வச்சுக்கொள்ள இருக்கிறேன். ஏய், நான் தான் வின்னு, நான் தான் வின்னல. ஏய், நான் தான் வின்னு. நீ புடி கொடி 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 கொடி. நீ வின்னு. ஹலோ, அட, ஹலோ. நீ வின்னு, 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 கொடி. வின்னு, வின்னு,
நான் தான் வின்னர்.
நீ தான் வின்னு.
என்ன பாவம் செஞ்சு புட்டோம், அப்படியே தம்பி ஆகி புட்டோம்.
அதான் கேளுங்க.
எனக்கு எல்லாங்க சாப்பிடு. நான் அம்மா தான் வின்னு. பாத்தீங்க பேசுங்க, அம்மா தான் வின்னு பேச. நான் அம்மா கூட சாப்பிட்டு அது சின்ன ஆயிடுச்சு. அப்புறம் எப்படி உட்காந்துருக்கேன் பாருங்க. என்னோட காலை பாரு, அவன் காலை பாரு, அவன் காலை பாரு. ஏய், அவன் காலை பாரு, அவன் காலை பாரு.
சரி, கம்முன்று கால் கொடுங்க.
வெரி குட். ஒன்று எனக்கு ஒன்று எனக்கு ஒன்று. நீங்க தான் ஃபிட்டு, அவன் தான் ஃபிட்டு இல்லை. நீங்க எல்லாத்தையும் காலி விட்டாங்க.
என்னால் முடியவில்லை.
எல்லாத்தையும் காலி விட்டாங்க.
அந்த சிக்கன் யாருடையது? இந்த சிக்கன் இல்லை.
எல்லாம் நான் சாப்பிட்ட போறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் வின்னர். அவன் வந்து என்ன சாப்பிடாம வச்சிருக்கான். Thank you. என் பாப்பா வந்து ஐஸ்கிரீம் எடுத்துட்டு வந்தா ஃப்ரெண்ட்ஸ். நான் வின்னர் ஆனதுக்கு எனக்கு வந்து பாப்பா வந்து ஐஸ்கிரீம் எடுத்துட்டு வந்தா ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பாவம், அந்த பிள்ளைக்கு ஆறுதல் பிரைஸாக கொடுத்தாச்சு கடைசியாக வாங்கி. இதே மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன அடுத்து வந்து சேலஞ்ச் பண்ணலான்றதை நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.